ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர kanchi சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர mahaperiyava மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் இந்த நல்ல வேளையிலே காஞ்சி மகான் தொடரில் நாம் சந்தித்து பெரியவருடைய வாழ்க்கையில் நடந்த மகோ உன்னதமான செயல்களை எல்லாம் சிந்தித்து வருகின்றோம். இன்றைய தினம் ஒரு புத்தரை பற்றிய செய்தியை சொல்லப் போகின்றேன். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். காஞ்சி மகான் தொடரில் புத்தர் எங்கிருந்து வந்தார்? புத்தருக்கும் பெரியவருக்கும் என்ன தொடர்பு? புத்தருக்கும் ஸ்ரீமடத்திற்கும் என்ன சிறப்பு? இப்படி பல எண்ண கேள்விகள் இந்த மழைத்துளி மண்ணில் பட்டு குமிழ் வருவதைப் போல ஆயிரம் குமிழ்கள் உங்கள் இதயத்தில் தோன்றலாம். அதற்கான விடை என் நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பெரியவர் பட்டத்திற்கு வந்து பிறகு வியாச பூஜை மிக மகோ உன்னதமாக செய்ய தொடங்கிய காலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. அதன் தொடர்ச்சியாக சாதுர்மாசிய பூஜை, அதன் தொடர்ச்சியாக பல காலங்கள் பெரியவர் மௌன விரதம் மேற்கொண்டார். அதுலேயும் இன்றைக்கெல்லாம் நம்ம விரதம் அப்படின்னா நிறைய பேர் நம்மள்ட்டே சொல்கிறாங்க, நான் விரதம் சார், இன்றைக்கி சிவராத்திரி எதுவும் சாப்பிட மாட்டேன், காலைல ஒரு டம்ளர் பால், பதினோரு மணிக்கு ரெண்டு பழம், அப்புறம் ஒரு மணிக்கு அவல் உப்புமா, மூணு மணிக்கு ஏதாவது தயிரில் போட்ட பொரி, அப்புறம் நாலு மணிக்கு ஒரு டம்ளர் காஃபி, ஆறு மணிக்கு ரெண்டு ஜூஸு, அப்புறம் நான் சூரியன் அஸ்தமிச்சதுக்கப்புறம் இலை போட்டு விரதம் விடுவேங்கிறான். அதுக்கு இல்லாமே இருக்கலாம். சில பேர் சொல்லுவார், நான் ஆறு வேளையாக குறைச்சிட்டேன் விரதங்கிறதுனால, அளவாக என் மாட்டுப்பொண்ணு கொடுக்கறதுனால சாப்பிட்றேங்கிறா. நான் வந்து சுகர் பேஷண்ட்டோ வயதானவர்களோ முடியாதவர்களோ கர்ப்பிணிகளோ விரதம் இருக்கணும்னு சொல்லலை. ஆனால் விரதம் என்பது உண்மையிலே சொல்லுவாங்க, விரதத்திலேயே மக உன்னதமானது ஏகாதேசி விரதம். ஏகாதேசியில் விரதம் இருந்து துவாதேசியில் விரதம் விடணும்பா. அப்படிப்பட்ட பாரம்பரிய சிறப்பு கொண்ட இந்த ஊரில் மகான்கள் அனுசரிக்கக்கூடிய சாதுர்மாசிய பூஜைங்கிறதுலாம் ரொம்ப சிறப்பு. வியாச பூஜை, சாதுர்மாசிய பூஜை, அதன் தொடர்ச்சியாக மௌன விரதம். அதுலேயும் இவர் சாஷ்ட மௌனம். இந்த சாஷ்ட மௌனம்ங்கிறது பெரிய உடம்புல கூட பெரிய அசைவே இருக்காது. இந்த பேச்சு மூச்சு இல்லாமங்கிறது மாதிரி அப்படியே அமைதியாக ஒரு சிலை மாதிரி. இதை அப்படியே வச்சுங்க இந்த காட்சியை. பர்மாலேருந்து மடத்துக்கு ஒரு கோடீஸ்வரர் வர பெரியவரை போய் பார்க்குறார். எங்கே வியாச பூஜை சாதுர்மாசியை பிடிச்சி அதன் தொடர்ச்சியாக மௌன பூஜை, அதுவும் சாஷ்ட மௌனம். வந்த இந்த பர்மா கோடீஸ்வரர் அசைவே இல்லாத பெரியவரை பார்த்து தன்னுடைய எண்ண கருத்துக்களுக்கு, தன்னுடைய மன ஓட்டங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், சில விடியல் கிடைக்கும்னு வராரு. ஆனால் இங்கே பெரிய ஒரு மௌனம் நிலவியது. சரி நாளைக்கு வருவோன்னு வராரு. அவருக்கு தெரியல.
சாஷ்ட மௌனம்னா அமைதியாக இருப்பாங்க. ஒரு பத்து நாள் அங்கேயே தங்கிட்டார். தொடர்ச்சியாக பெரியவருடைய அந்த மௌன நிலையவே பார்க்குறாரு. பதினோராவது நாள் அதிகாலை வந்தோடனே பெரியவரை சேவிச்சுட்டு குயரா முயரோன்னு ஆடுறாரு. பூமி பந்தில் கால் படவே இல்லை. கண்டுட்டேன் பார்த்துட்டேன், புத்தம் சரணம் கச்சாமி, kanchiperiva கச்சாமின்னு. எல்லாருக்கும் ஒன்றுமே புரியல. அதில் ஒருத்தர் கிண்டல், என்ன பைத்தியம் மாதிரி இருந்தாலும் ஆடிண்டே இருக்காருன்னு. ஏதோ பெரியவா உட்காந்துருக்க இடத்துக்கு பக்கத்தில் அப்படி காதுக்குள்ளே விஷயத்தை சொல்கிற மாதிரி கத்தி எதையோ சொல்லியிருக்காரு. அங்கே இங்கே ஓடி இருக்காரு. இந்த உண்டியலில் காசு நிரம்பிடுத்துனா குழந்தைங்க அப்படியே சந்தோஷப்படுற மாதிரி தன்னுடைய மன உண்டியல் நிரம்பின மாதிரி அவருக்கு ஏக சந்தோஷம். பச்சையாக சொல்லணும்னா, உடச்சி சொல்லணும்னா உண்மையாக வானத்துக்கு பூமிக்கு துள்ளி குதிச்சிருக்கார். ஏக சந்தோஷம். எல்லாம் தெரிஞ்சுட்டேன், எல்லாம் புரிஞ்சுட்டேன், இதை விட எனக்கு சந்தோஷம் வேற இல்லை. புத்தம் சரணம் கச்சாமி, பெரியவா சரணம் கச்சாமின்னு சொல்லிட்டு நடிஞ்சாங்கடையாக நமஸ்காரம் பண்ணிட்டு ஊரை பார்க்க கிளம்பிட்டார். இந்த பெரியவாளுடைய பக்தர்கள் எல்லாம் பெரியவா ரொம்ப அமைதியாக மகிழ்ச்சியாக அந்த விரதங்கள்லாம் முடிஞ்சு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிய பிறகு அன்றைக்கி என்ன நடந்தது, ஏன் அப்படி அவன் துள்ளி குதிச்சான், பத்து நாள் அங்கே இருந்தான், எனக்கு என்ன தெரியும் அவர்கிட்ட போய் கேள், எனக்கு என்ன தெரியும் அவர்கிட்ட கேள். காலங்கள் உருண்டோடியது. ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து அதே நபர் திருப்பி மடத்துக்கு வந்தார். அப்போ இந்த சம்பவங்களை அறிந்த ஒரு மடத்து சிப்பந்தி ஒருத்தர் அவர்கிட்ட, அது என்ன சம்பாஷணை அங்கே நடந்தது, என்ன உரையாடல் நடந்தது, என்ன பெரியவர்கிட்ட கைகூப்பி இப்படி சொன்னீங்க, ஏன் வானத்துக்கு பூமிக்கு துள்ளி குதிச்சிங்க, அதுவும் சாஷ்டம ஒன்றும்னா பெரியவர் இருந்த சமயத்தில் அப்படி என்ன உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு. இப்போ அவர் சொன்னாராம், பர்மாலேருந்து வந்தவர், நான் பல ஆன்மீக தேடலோடு இங்கே வந்தேன், சில என்னுடைய எண்ண கருத்துக்களுக்கு விடை தேடி வந்தேன். ஆனால் பெரியவர் அமைதியாக தான் இருந்தார். ஆனால் நிறைய விஷயங்களை எனக்கு உணர்த்தினார். நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த சந்திர சூரிய உதயம் காலையில் நடந்த பிறகு நான் யாரை மனதார நம்புகின்றேனோ அந்த புத்தரை நான் நேரில் இன்றைக்கு பார்த்து விட்டேன். அவர்தான் இந்த காஞ்சி பெரியவர். சந்திர சூரிய உதயம் பிறக்கின்ற போது நான் நாள்தோறும் யாரை வேண்டுகின்றேனோ அந்த புத்தரை இன்றைக்கு உயிரோடு உருவத்தோடு நேரில் பார்த்து விட்டேன். அவர்தான் இந்த பெரியவர். எனக்கு புத்தருக்கும் பெரியவருக்கும் வேறுபாடு தெரியவில்லை. நான் வணங்கும் புத்தர் இவர்தான்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோன்னு மடத்துக்காரர்கள்லாம் வியந்து போனார்கள். நண்பர்களே, ஒரு மேலை நாட்டு இளவரசியும் பால் பிரிண்டனும் அயல் நாட்டு பத்திரிகை தோழர்களும் இதுபோன்ற பர்மா மனிதர்களும் தங்கள் இதயத்தில் கோயில் கட்டி ராஜசிம்மாசனம் வைத்து தங்களின் வழிபடு குலதெய்வ இஷ்ட தெய்வமாக பெரியவரை நினைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த சக்தியின் தொடர் தொடர்ந்து கொண்டே இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம்.